தமிழ்நாட்டில் பயன்பாட்டில் உள்ள 40 சுங்கச்சாவடிகளுக்கு கட்டண உயர்வு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கட்டணம் 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர உள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் உள்ள 40 சுங்கச்சாவடிகளின் கட்டணம் 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் உயர்த்தப்பட உள்ளதாக தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் NHAI National Highways Authority of India அறிவித்துள்ளது. தமிழகத்தில் தற்போது மொத்தம் 78 சுங்கச்சாவடிகள் உள்ள நிலையில் முதல் கட்டமாக 40 சுங்கச்சாவடிகளில் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறையின் இந்த அறிவிப்பு குறித்து விரிவாக பார்க்கலாம். ஏப்ரல் 1 2025 முதல் அமலுக்கு வரும் புதிய கட்டணம். தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையத்தின் கீழ் சுமார் 78 சுங்கச்சாவடிகள் பயன்பாட்டில் உள்ளன. இவற்றில் கடந்த 2 ஆண்டுகளில் மட்டும் புதியதாக 12 சுங்கச்சாவடிகள் திறக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் ஆண்டுக்கு 2 முறை சுங்கச்சாவடிகளின் கட்டணம் உயர்த்தப்படுகிறது. ஒரு ஆண்டில் ஏப்ரல் மற்றும் செப்டம்பர் ஆகிய 2 மாதங்களில் சுங்க கட்டணம் உயர்த்தப்படுகிறது. இன்னும் சில நாட்களில் மார்ச் மாதம் முடிவடைய உள்ள நிலையில் ஏப்ரல் மாதத்திற்கான சுங்க கட்டண உயர்வை தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் அறிவித்துள்ளது. ரூ. 0.5 முதல் 25 பைசா வரை உயர உள்ள கட்டணம். அதன்படி தமிழ்நாட்டில் தற்போது பயன்பாட்டில் உள்ள 78 சுங்கச்சாவடிகளில் முதற்கட்டமாக 40 சுங்கச்சாவடிகளுக்கு 2025 ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சென்னை அடுத்துள்ள வானகரம், சூரப்பட்டு சுங்கச்சாவடிகள், சென்னை கொல்கத்தா நெடுஞ்சாலையில் உள்ள நல்லூர் சுங்கச்சாவடி, தாம்பரம் திண்டிவனம் நெடுஞ்சாலையில் உள்ள ஆத்தூர் சுங்கச்சாவடி, செங்கல்பட்டில் உள்ள பரனூர் சுங்கச்சாவடி உள்ளிட்ட 40 சுங்கச்சாவடிகளில் சுங்க கட்டண உயர்வு விரைவில் அமலுக்கு வர உள்ளது. இதில் ஒவ்வொரு வாகனங்களுக்கும் ஏற்ப 50 பைசா முதல் 25 பைசா வரை கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது.